Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது வந்துட்டு ஃப்ரைடே ஆஃப்டர்நூன் வந்து குக்கிங் வந்து போயிட்டுருக்கு. அம்மா வந்துட்டு ஸ்கேன் எனக்கு எடுக்கிறதுக்காண்டி டாக்டர்கிட்ட எழுதி வாங்குறதுக்காண்டி போயிருக்காங்க. இப்போ வந்துகிட்டு இருக்காங்க. காலையில் தக்காளி சாதம், கலர் அப்பளம் வச்சு பிள்ளைகளுக்கு லஞ்ச் பாக்ஸ் வந்து பேக் பண்ணியாச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஆஃப்டர்நூன் வந்து தம்பி வந்தானா, சரி போயிட்டு சிக்கன் வாங்கிட்டு வர சொன்னேன். அவன் போய் வாங்கிட்டு வந்து தந்துட்டு அவன் அவனோட வேலை, அவனுக்கு ஒரு வேலை இருக்குது, அதனால அவன் கிளம்பி ஓடிட்டேன். இப்போ நான் சமைக்கிறேன். அம்மா ஆன் the வே வந்துட்டு இருக்காங்க. சிக்கன் கிரேவி கொஞ்சமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் சிக்கனோட ஈரல்லாம் இருக்குது, அது வந்துட்டு வறுவல் செஞ்சுட்டா வேலை முடிஞ்சுச்சு. கொஞ்சோண்டு போன்லெஸ் சிக்கன் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இந்த பிள்ளைங்களுக்கு எப்பயாவது, அதாவது இன்னைக்கு ஃப்ரைடே, நாளைக்கு சாட்டர்டே ஸ்கூலு அப்படின்னாங்க. என்னன்னு தெரியல, ஈவினிங் வந்தால் தான் தெரியும். அதுக்கப்புறம் ஏதாவது ஃப்ரைட் ரைஸ் இந்த மாதிரி வந்து ஏதாவது ஏதாவது செஞ்சு கொடுக்கலாம் அதுகளுக்கு அப்படின்ட்டு. சிக்கன் வந்துட்டு ஒரு கிலோ வந்துட்டு வாங்கினது. ஈரல் வந்துட்டு ஒரு அரை கிலோ வாங்கினேன். மாவீரலும் கல்லீரலும். இந்த கல்லீரல் வந்து என்னோட சின்ன பொண்ணுக்கும் பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும். மாவீரல் அசிதாவுக்கு பிடிக்கும். அதனால் ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி வாங்கியாச்சு. சரி அதையும் வந்துட்டு வறுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் மத்தியானம் போய் வாங்கணும் அப்படின்னா. சிக்கன் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். ஆனால் இப்போ போய் தம்பி வாங்கிட்டு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ தான் வந்து வெட்டியிருப்பாங்க அவருக்கு. அந்த மாதிரி ஒரு வாட்டி அப்படி தான் சிக்கன் கடையில் போய் எனக்கு ஃப்ரெஷ்ஷான சிக்கன் கொடுங்கன்னா அக்கா எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக தான் வச்சுருக்கோம் அப்படின்ட்டு. நான் வந்து எப்படி, அதாவது எப்படின்னா உரிச்சு முழு கோழியை தாங்கன்னு சொல்லி கேட்குறதுக்கு பதிலாக ஃப்ரெஷ்ஷாக கொடுங்க அப்படின்ட்டேன். ஐயோ நம்ம என்னடா இது, நம்ம வாட்டுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக கொடுங்கன்னு கேட்குறோம், அப்போ அவங்க பழைய சிக்கனை வைக்கிறாங்க அப்படின்னு நினச்சிருப்பாங்களோ. ஐயோ தெரியாமல் பேச தெரியாமல் பேசிட்டு வந்துட்டோமே அப்படின்னு நினச்சிட்டேன். எனக்கு அப்புறம் வீட்டில் வந்து ஒரே காமெடியாக இருந்துச்சு. மேக்ஸிமம் முழு சிக்கனாக வாங்கிட்டு வந்து தோலை உரிச்சு வாங்குவேன் ஒரு சில டைம்ஸ், ஒரு சில டைம்ஸ் தோல் உரிக்காமல் வாங்கிட்டு வருவேன். வாங்கிட்டு வந்து அதை பாட் பாட்டாக பிரித்து நான் எடுத்து வச்சுக்குவேன். பிள்ளைங்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடுத்தா நான்வெஜ்ஜில் அப்போ தான் சாப்பாடு இறங்குது. அதனால. ஆனால் அதுக்காண்டி எனி டைம் சிக்கன்லாம் கிடையாது. முதல்ல மாதிரிலாம் போய் எடுக்கிறது இல்லை, ரொம்ப ரேர். வெங்காயம் தக்காளி கட் பண்ணையில் இந்த மாதிரி சாப்பிட்ற பழக்கம் எனக்கு இருக்குது. உங்களுக்கு இருக்கான்னு சொல்லுங்கள். நல்லா இருக்கு. சின்ன பிள்ளையிலேருந்து இந்த பழக்கம் சாப்பிடுவேன்.
கிழமை சந்தைக்கு போனதுக்கப்புறம் தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் வந்து ரெடி பண்ணணுங்க. வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துட்டு இப்போ பூண்டு வெங்காயம் இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது வந்துட்டு நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கருவேப்பிலை வந்து இதில் வந்து சேர்த்துருக்கேன். சோம்பு தான் நான் வந்து சேர்த்துருக்கேன், மற்றபடி தாளிப்புக்கு வேறு ஒன்றும் பெருசாக ஒன்றும் சேர்க்கலை. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இங்கிட்ட வந்து கல்லீரல் மாவீரல் இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது எப்போயாவது தான் நான் வந்து வாங்கி சமைப்பேன், எப்போவுமே வந்து வாங்கி சமைக்கிறதில்ல. சில டைம்ஸ் தோணும் இல்லையா சாப்பிடணும் போல், அந்த டைமில் வந்துட்டு செய்கிறது. அது முக்கியமாக பார்த்திங்க அப்படின்னா என்னோடய கிட்ஸுக்கு வந்து பிடிக்கும் அந்த கல்லீரல் மாவீரல். அதனால வந்துட்டு வாங்கிட்டு வந்து நான் வந்து சமைச்சு கொடுக்குறது. இதில் வந்துட்டு மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா, இதெல்லாம் வந்து நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக வந்துட்டு சோம்புத்தூள் வேணும்னா நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம், இல்லாட்டி வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ மசாலா எல்லாமே போட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். அன்றைக்குங்க பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக தான் வந்து கரம் மசாலா வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா மல்லித்தூள், அதுக்கப்புறம் வந்துட்டு இடியப்ப மாவு, மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் வந்துட்டு கேழ்வரகு மாவு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே லிஸ்ட்டு போட்டு ஒரு சம்பட்டத்தில் எழுதி வச்சாச்சு. இந்த சம்பட்டத்தில் இருக்கிறது என்னென்ன அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது அப்படிங்கிறதுனால அதுக்கப்புறம் அம்மா ஸ்டிக்கர் ஒட்ட சொல்லிட்டாங்களா, அதனால் ஸ்டிக்கர் வந்து ஒட்டியாச்சு. மல்லித்தூள், மிளகாய்த்தூள், இடியப்ப மாவு, கேழ்வரகு மாவு இது எல்லாமே இப்போ ஃப்ரெஷ்ஷாக வந்து அரைச்சது. இப்போ ஆல்ரெடி வந்துட்டு இடியப்ப மாவு வந்து அரைச்ச மல்லித்தூள், அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள் வந்து இப்போ யூஸ் பண்ணலாம். ஆல்ரெடி பழைய மல்லித்தூள் மிளகாய்த்தூள் வந்து இருக்குது. இடியப்ப மாவு கொஞ்சம் கொட்டி வச்சது போக மீத இடியப்ப மாவு இதில் வச்சுருக்கேன். இதுதான் வந்து பழைய மிளகாய்த்தூள், மல்லித்தூள் இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் புதுசு வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை அரேஞ்ச் பண்ணி வைக்கிறதுனால பார்த்து எடுத்துக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மசாலா எல்லாமே வந்து பச்சை வாடை போனதுக்கப்புறம் இதில் வந்துட்டு சிக்கன் வந்துட்டு நான் இதில் வந்து சேர்த்துருக்கேன். பாதி சிக்கன் வந்து எடுத்து, அதாவது போன்லெஸ் சிக்கன் வந்து கொஞ்சம் எடுத்து நான் வந்து ஃப்ரீஸ் ஃப்ரீஸ் பண்ணி வச்சுட்டேன் ஃப்ரீசரில். ஏன்னா அடுத்த நாள் வந்துட்டு இன்னொரு நாளைக்கு வந்துட்டு சிக்கன் ஃப்ரை வந்து செஞ்சு கொடுக்கலாம் பிள்ளைங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சிக்கனை வந்து நல்லா வதக்கிட்டு இதில் வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். இன்றைக்கி வந்துட்டு குழம்பு தான் வந்து செய்ய போகிறேன். தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் நான் வந்துட்டு செய்ய போகிறேன். இது வந்துட்டு டேஸ்ட்டாக வந்துட்டு இருக்கும். தேவையான அளவு உப்பு வந்து போட்டுட்டு லாஸ்ட்டாக வந்து இதில் வந்துட்டு காஞ்ச மிளகா வந்து பிச்சு நம்ம இதில் வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பிச்சு போட்டோம் அப்படின்னா அதோட டேஸ்ட்டு வந்துட்டு நல்லா இருக்குது. இதே இது எண்ணெயில் வந்து நம்ம காஞ்ச மிளகா போட்டோம் அப்படின்னா அந்தளவுக்கு வந்துட்டு டேஸ்ட்டு வந்துட்டு நல்லா இருக்காது. எனக்கு சுத்தமாக வந்துட்டு பிடிக்காது. நெக்ஸ்ட் வந்துட்டு ஒரு கடாய் வச்சுட்டு இதில் எண்ணெய் ஊற்றிட்டு இதில் சோம்பு, பெரிய வெங்காயம் இது மட்டும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்து வெங்காயத்தை வந்து வதக்கிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்துட்டு கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். நான் கருவேப்பிலை சேர்க்காம எப்போதுமே வந்துட்டு சமைக்கிறது கிடையாது. கருவேப்பிலை சேர்த்தா தான் எனக்கு வந்துட்டு அந்த சமையலே வந்து பிடிக்கும். அதனால் அதிகமாகவே நான் கருவேப்பிலை வந்து சேர்த்துக்குவேன். தக்காளி போடும்போது அந்த தக்காளியோட வேர் கட் பண்ணியிருந்தேன், அதையும் சேர்த்து போட்டுட்டேன். அதுக்கப்புறம் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் தக்காளி போட்டு தக்காளி வெங்காயம் இது எல்லாமே வந்துட்டு ஓரளவு நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி நல்லா வதங்கினா தான் வந்துட்டு டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்துட்டு சேம் அதே மாதிரி மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா இதை வந்து சேர்த்து அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இதை வந்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். இது நல்லா வந்து வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்துட்டு கழுவி நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த கோழியோட ஈரல் இருக்கு இல்லையா, கல்லீரல், மாவீரல், அதை வந்துட்டு இதில் வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இதோட டேஸ்ட் வந்துட்டு செம சூப்பராக வந்துட்டு இருக்குங்க. ஹோட்டலில் வந்து செய்கிற மாதிரியே நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். ஆனால் செம சூப்பராக வந்துருந்துச்சு.
இதை போட்டுட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். இது நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இது வந்து கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர்றப்ப அந் கொஞ்சமாக வந்துட்டு நம்ம தண்ணி வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா கல்லீரல் வேகிறதுக்கு கொஞ்சம் டயம் எடுக்கும், மாவீரல் சீக்கிரம் வந்துடும். கல்லீரல் வந்து வேக டயம் எடுக்கிறனால கொஞ்சம் இதில் வந்துட்டு நம்ம தண்ணி வந்து சேர்த்து இதை வந்து வேக வச்சுக்கணும். இதில் வந்துட்டு ரெண்டு மூணு பச்சை மிளகா வந்துட்டு கட் பண்ணி நான் வந்து இதில் வந்து சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு இதில் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா வேணும்னா சேர்த்துக்கலாம். சில பேர் வர மிளகா வந்து சேர்த்துக்குவாங்க. நம்ம பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடும்போது. அதே மாதிரி சிக்கன் குழம்பு வந்துட்டு ஆல்மோஸ்ட் டன் ரெடி ஆயிடுச்சு. சிக்கனும் நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா கோழியோட கல்லீரல் மாவீரல் இது வந்துட்டு இப்போ வந்து கொதிச்சிட்ருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து இது நல்லா கொதித்து நல்லா வற்றி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து பெப்பர் தூள் வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்துட்டு நாலஞ்சு பல் பூண்டு அதை வந்து இடிச்சிட்டு சேர்க்கணும். இந்த மாதிரி வறுவல்லாம் செய்யும்போது பூண்டை வந்து தோலோடு இடிச்சிட்டு நீங்கள் சேர்த்து பாருங்கள். டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை விட பூண்டு வந்து லாஸ்ட்டாக வந்து இறக்கும்போது இடிச்சிட்டு சேர்த்து பாருங்கள். அதோட சுவையே வந்துட்டு தனி சுவை தான், அவ்வளோ அருமையாக இருக்கும். யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா சூப்பரான கோழி ஈரல் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்து வந்துட்டு சாப்பிட வேண்டியதான். அதுக்கடையில் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா என் தம்பி இந்த ஆட்டுக்கால் கேக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க, கிராமத்துலலாம் அதிகமாக வந்து கிடைக்கும் இந்த ஆட்டுக்கால் கேக்கு. அது வந்துட்டு கொண்டு வந்து தந்தான். சாப்பிட்டேன் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம். அவ்வளோ டேஸ்ட்டாக வந்து இருந்துச்சு. நானும் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்துட்டேன். குக்கிங் எல்லாம் ஆல்மோஸ்ட் டன். இப்போ வந்துட்டு நம்ம சாப்பிட வேண்டியதான். ஆஃப்டர்நூன் ஃப்ரைடே ஆஃப்டர்நூன் வந்து நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சூப்பரான கோழி ஈரல் வறுவல், அதுக்கப்புறம் கோழிக்கறி குழம்பு, நெக்ஸ்ட்டு சாதம், இதுதான் வந்து செஞ்சுருந்தேன். இந்த கோழி ஈரல் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றிட்டு அதில் சாதம் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா அல்டிமேட்டாக இருக்கும். சாதத்தோடு அந்த ஈரல் வச்சு சாப்பிட்றத விட நல்ல சுட சுட இட்லி அதில் வந்துட்டு இந்த ஈரல் வந்து கிரேவியோடு வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். யாருக்கெல்லாம் வந்து பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். என்னையோட சாப்பாடு வந்து செமையாக சூப்பராக வந்துட்டு இருந்துச்சு, நல்லா கும்முன்னு. அதுக்கப்புறம் நல்லா வந்து சாப்பிட்டுட்டு அடுத்த டேப்லெட்டை போட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.